Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே நான் உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மிக ஆசீர்வாதமான நாளாய் கர்த்தரே மாற்றி தந்து ஆண்டவர் இந்த நாளிலே உங்களோடு கூட அவர் வந்து உங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்தித்து எல்லா இடங்களிலும் உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவாராக. இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்த வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். சகரியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் நம்ம வந்து இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்க போகிறோம். பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகளிடத்திற்கு என்னை அனுப்பினார். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, எனக்கு இந்த வாக்குத்தத்த வசனத்திலே இந்த கடைசி இரண்டு அந்த வரிகளும் எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள். உங்களை தொடுகிறவன் அவருடைய கர்த்தருடைய கண்மணியை தொடுகிறான். விசேஷமாக நம்முடைய சரீரத்திலே ரொம்ப சென்சிட்டிவான சில இடங்கள் இருக்கிறதுலே அதுல மிக முக்கியமான சென்சிட்டிவான இடம் வந்து இந்த கண்கள் தான். கண்கள் பக்கத்துல யாராவது ஒரு கையை கொண்டு வந்தாலே உடனே நம்ம வந்து அதை தட்டி போட்டுருவோம். இன்னும் நம்முடைய கண்ணில் இருக்கிற அந்த இமைகள் வந்து உடனே அது மூடிடும். அப்போ ஆண்டவர் இந்த இடத்துல வாக்கு கொடுக்கிறார், அவருடைய பிள்ளைகளை எப்படி கர்த்தர் நடத்துகிறாராமோ, உங்களை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். அப்போ நம்ம வந்து நம்முடைய கண்ணுக்குள்ளேயோ இல்லைன்னா கண்மணியிலேயோ ஏதாவது ஒரு கையோ ஏதாவது ஒரு டஸ்ட் ஏதாவது ஒன்று பட்டுருச்சுன்னா நம்ம வந்து கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டோம். பொதுவாக நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, அந்த கிராமத்துல இருக்கிறவர்கள் வந்து இந்த கண்ணுக்குள்ள ஏதாவது தூசி விழும்போது தன்னுடைய கண்ணை அப்படியே திறந்து, எப்பா ஊதுப்பா ஊது, எனக்குள்ள அந்த தூசி விழுந்துருச்சு. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா கண்ணை அப்படியே திறந்து வச்சு தண்ணி எடுத்து அப்படியே கண்ணுல அடிச்சு, ஆனா அந்த கண்ணுல இருக்கிற அந்த டஸ்ட் வெளியே வருகிற வரையும் வந்து அதை எடுக்கிற வரைக்கும் அவங்க முயற்சி எடுத்துட்டே இருப்பாங்க. அப்போ ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உங்களை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, உங்களை யாராவது விரோதிக்கிறாங்களா, உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறார்களா, உன்னை தொடுகிறவன் என் கண்மணி. அப்படின்னா ரொம்ப சென்சிட்டிவான இடத்துல தொடுறான்ப்பா அவன், அவனை நான் சும்மா கண்டிப்பா விட போறது இல்லை. ஒருவேளை இன்றைக்கு உங்களுக்கு விரோதமா எழும்புகிற மனிதர்களுக்கு, ஐயோ இவங்கெல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்களே, எங்களுக்கு விரோதமா எழும்பிட்டு அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்களே, அவங்க ஜாலியா தானே இருக்கிறாங்க, நான் தானே கஷ்டப்படுறேன், ஆண்டவரே இதெல்லாம் பார்த்து சும்மா இருக்கிறீரா? என் சத்துருவை நீ வளர விட்டு இருக்கிறீரா? எனக்கு நாளுக்கு நாள் எனக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துட்டு தானே இருக்கிறாங்க, அந்த அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க மாட்டீரா? கர்த்தர் சொல்லுகிறார், சீக்கிரமாய் ஒரு நாள் வரும், அன்றைக்கு உங்கள் சத்துருக்களை நீங்கள் தேடியும் காண மாட்டீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை தொடுகிறவன் எனக்கு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு இடத்துல தொடுகிறான், கண்டிப்பாக நான் வழக்காடுவேன், கண்டிப்பாக உனக்கு நியாயத்தை வாங்கி தருவேன். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற கூட்டத்தை கர்த்தர் நியாயம் தீர்க்காமல் கண்டிப்பாக விடுவதே இல்லை. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஆம், ஆண்டவருடைய பிள்ளைகளே, யோசேப்பை குறித்தும் வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. யோசேப்பை குழியிலே போடுகிறார்கள், அவனை விற்று போடுகிறார்கள். பதினைந்து வருடங்கள், கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் அவருடைய சகோதரர்களுக்கு ஒண்ணுமே நடக்கல. அவங்க உடனே சந்தோஷப்படுறாங்க, அவ்வளவுதான், நம்ம சகோதரனுக்கு விரோதமா தீங்கு நினைச்சோம், ஆனா நமக்கு ஒண்ணும் தான் நடக்கலையே. ஆனா பதினைந்து வருடங்கள் தாண்டி ஆண்டவர் நியாயம் தீர்த்தார். ஆண்டவர் யோசேப்பை நீங்க தொட்டுட்டு போயிட்டீங்க, ஆனா என் கண்மணியை தொட்டீங்கப்பா அப்படின்றத கர்த்தர் அந்த இடத்துல வெளிப்படுத்தினார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை யாரோ ஒருத்தர் தொட்டார்கள், விரோதமாய் எழும்பி பேரை கெடுத்தார்கள், மனசை கஷ்டப்படுத்தினாங்க. ஆனா அவர்களுக்கு ஒன்றும் நடக்கல, அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. அதை நினைச்சு, ஆண்டவரே இவ்வளவு எனக்கு விரோதமா செஞ்சாங்களே, இவங்கெல்லாம் வாழ்ந்திருக்காங்களே, நான் ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு நீங்க நினைக்கவே வேண்டாம். சீக்கிரமாய் ஒரு நாள் வரும், அன்று கர்த்தர் உங்கள் வழக்காடிகளோட வழக்காடுகிறதை கர்த்தர் உறுதிப்படுத்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே, இன்றைக்கு இந்த ஜெபத்திலே இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு வெற்றியின் நாளாய் அமைவதாக. இன்றைக்கு என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் பிள்ளைகளோடு கூட இருப்பீராக ராஜா. இந்த நாள் பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். Thank you, thank you.